அடே பரவாயில்லையே. ஏ ஏ go don't buy a judge. இது என்னது புக் கவருமாங்களா அந்த மாதிரி. ஐயோ பழம் பழம்.
ஏறிட்டாருங்க
ஏதோ ஒரு படத்தில் வாத்தியார்னு வெறும் பாடம் மட்டும் நடத்துவான்னு நினச்சிட்டியாடாங்கிற மாதிரி.
வாத்தியாருடா.
தமிழின் இனிமை மறவா என் நண்பர்களுக்கு வணக்கங்கள். ஹாய் எஸ்கே ஃபேம்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு செகண்ட் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்லா அமையும். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு bodhamalai அப்படின்ற ஒரு பெரிய கிராமத்தை நோக்கி நம்ம மலை பயணமாக மேலே ஏறி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் மேலே ஏறி ட்ரக் பண்ணி சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெக் பண்ணி அந்த மக்களை போய் பார்க்க போனோம். அப்போ அந்த மக்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்றத ஒரு செகண்ட் நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சது. நீங்கள் வந்து இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே போனோம் அப்படின்றதெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்போம். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம நிறைய இடத்துக்கு போய் ட்ரெக் பண்ணி புதுமையாக அங்கே இருக்கிற மக்களுடைய கஷ்டம் இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். So trekking, exploring, meeting new people அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான கண்டென்ட்டை நம்ம போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் இது ஏறி முடிக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இந்த கிராமத்தில் ஒரு முந்நூறு குடும்பத்தில் இப்போ வந்து ஒரு இருபது குடும்பங்கள் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட சாப்பாடு கேட்க முடியாமல், கேட்டு கிடைக்காம, பசியோட வாடி ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் உடஞ்சிச்சா?
உடஞ்சிரும். இப்போ இந்த பக்கம் போட வேண்டியதா. நீங்களும் துரோகம் பண்ணுறீங்களேடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நம்ம வந்த கீழூர். ஸோ இதிலேருந்து அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டு இது மேலே வந்து நம்ம ஏறி போகணும். மேலூருக்கும் அந்த பெருமாள் மலைக்கும் இதில் தான் ஏறி போகணும். ஸோ நம்ம இது வழியாக தான் இப்போ போகிறோம். வாங்க போகலாம். கீழூர்லேருந்து வரும்போது இதுதான் கடைசி வீடு. இதுக்கப்புறம் மேலே நம்ம ஃபுல்லாக போகிறது அந்த கோவிலுக்கு, அதுக்கப்புறம் மேலூர் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு போயிடுவோம். ஸோ இன்றைக்கி கிளைமேட்டு உண்மையிலுமே வேறு மாதிரி மாறிடுச்சு மார்னிங் எந்திரிச்ச உடனே. அதனால தான் நாங்கள் இன்னும் எனர்ஜெட்டிக்காக இன்னும் போயிட்டுருக்கோம். ஒருவேளை நேற்று மாதிரி வெயில் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க,
பெருமாளா பார்த்து நம்மளை மனசு மாற்றி இன்னைக்கு வெயில் அடிக்க வேண்டாம், இவனுக்கு மயக்கம் போட்டு விழுந்துருவானு செத்தே போயிடுவானு நம்ம இதில்
நேற்று மாதிரி இன்றைக்கி வெயில் அடிச்சதுன்னா நம்ம எப்போவே இறங்கியிருப்போம்.
இறங்கிருப்போம்ல, போயிருக்கவே மாட்டோம். ஆ மூணு
ஆமாம், இப்போவே பயங்கரமாக பசிக்குதுங்க, என்னங்க பண்ணுறது? சரி ஓகே,
வாங்க, பெருமாள் ஏதாவது படி அளந்துருப்பார் நமக்கு மேலே.
ஆ சரிங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம். இது கொஞ்சம் பாறை மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வழி கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அப்புறம் போக போக சரியாயிரும், பழகிரும் இந்த வழியும். சரி வாங்க.
இங்கே மழையெல்லாம் பெஞ்சிருக்கிறங்க கொஞ்சோண்டு இருக்கிறதுனால எல்லா இடமும் முன்னாடி வந்ததை விட கொஞ்சம் மாறி தாங்க இருக்குது. ஸோ இந்த வழி என்ன எப்படி வரப்போகுதுன்னே தெரியலைங்க. சரி போகலாம். ஆமாம், காட்டுக்குள்ளே ஒரே சத்தமாக இருக்குதுங்க, அதுவே கொஞ்சம் பயத்தை கொடுக்கும். இந்த ஏரியாவில் கொஞ்சம் இப்படி தாங்க அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் ஏறி போவோம். ஆக்சுவலாக அந்த மலைக்கும் அந்த பக்கம் ஒரு சின்னதாக ஒன்று தெரியுதுங்க, அந்த மலைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். சரி, இங்கே கொஞ்சம் சமமான பகுதி தெரியுது பாருங்க. இந்த சமமான பகுதியெல்லாம் சும்மா கண் துடைப்புக்காக, ஏன்னா இனிமேல் தான் ரியலாகவே trekking போகும். எந்த வழியில் இங்கே போகணும்? இந்த தடவை இந்த பாறை வழியாக தான் போகணும். சரி வாங்க போகலாம். இந்த ஏரியா பாருங்களேன், அப்படியே பூத்து குலுங்கி அப்படியே நிற்கிற மாதிரி இருக்குது. அப்படிதான் போகுது. நம்ம அப்படியே எதுக்குள்ளே போகிறோம்னே தெரியாம தான் போகிறோம். ஆனால் போன தடவை வந்ததுக்கும் ஆ ஆ இங்கே போகுதா?
ஈபிஐ மேலே தான் போகுது. போங்க, இங்கே வாங்க. லைன் பாருங்க, மேலே போகுது. போல போல போல.
சரி, இதே வழி தான் போங்க போங்க.
லைனை பிடிச்சி மேலே ஏறிடுமா?
லைனை பிடிச்சி ஏறுங்க.
ஆ ஏறு.
இதுதாங்க இதுதான் போங்க.
மேலே போகிற
ஆக்சுவலாக நான் போன தடவை வரும்போது இதில் தான் ஏறி வந்தேன்.
இதுலையா?
ஆமாம், இந்த வழியாக தான் ஏறி வந்தேன்.
ஆ
போங்க.
இதுலையா?
ஆமாம், இதில் தான் ஏறி வந்தேன்.
இது நல்ல மேடாக இருக்கு.
ஆமாம், நல்ல வேளை இதில் வந்துட்டேன்.
மலை மேலே ஏறிட்டுமா? வந்துட்டுமா? மேலே
ஆ, இப்போ தான் ஏற ஆரம்பிக்கிறோம் மலைக்கு மேலே.
ஏ ஏற ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க. மலை மேலே
வாங்க, ஏறிட்டோமா?
மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
இப்படி தான் எடுத்தோமா மேலூர் வரைக்கும்?
வந்துட்டோமா? மேலூர் வரைக்கும் இல்லை, கோவில் வரைக்கும்.
ஆ டாஸ்க் ஸ்டார்டடா?
என்ன சவுண்டு?
என்னது அவரு தான் சொன்னார்.
ஆ நான் கேட்குறேண்ணா, டாஸ்க் ஆரம்பிச்சிச்சா?
ஆ ஆ ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் தரமான செயல்கள்லாம் பார்க்கலாம்.
வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வரலையா?
எடுத்துடல.
நீங்கள் அங்கே தானேங்க போனீங்க? நீங்கள் அங்கே தானே போனீங்க?
நாங்கள் தான் கேட்கணும், ஏன்னா வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு அப்படின்னு.
நம்மளாம் ஒரு மலை மட்டைங்கன்னு இதுலேருந்து தெரியுது. ஏறுங்க.
நான் நான் தண்ணி குடிக்கிறத விட பிடிக்கணும்னா அப்படின்னு.
ஆ சரி,
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொன்னேன், டேய் தூரமாக இருக்குடா தண்ணி குடிக்க வேண்டாம் போ.
நான் ரெண்டாயிரத்துலேயே சொன்னேன் வாங்க போகலாம்.
ஏங்க நான் அந்த ஊர் ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டாங்க இருக்கேன். வாங்க.
ஸோ சாமி, சரி பரவாயில்ல வாங்க. எனக்கு கிளைமேட் நல்லா இருக்கனால அந்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு உங்களுக்கு எப்படின்னு தெரியல, பார்ப்போம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இது அதை விட பெரிய டாஸ்க்காக இருக்கும். மழையில் நனைஞ்சிட்டோம்னா, மழையில் நனைஞ்சிட்டா நம்மளால் நடக்கவே முடியாது.
ஏன்னா சறுக்கு வேற.
ஏய் மழை ஆரம்பிச்சிச்சுடா.
ம்
ஆமாண்ணா.
சரி ஓகேங்க. ஏன்னா இந்த ஜங்கிள் பாருங்கள், நம்ம வந்தபோது இருந்ததுக்கும் இப்போதைக்கும் வேறு மாதிரி இருக்குதுங்க. எங்களுக்கு பைத்தியம் மாதிரி தான் தெரியுறோம்.
சும்மா சுற்றிட்டு ஒரு கிராமத்தான் போயிட்டு இருக்கு.
ஆ ஆனால் ஒரு பெரிய கிராமத்தை நோக்கி தான் போகிறோம். ஆனால் நான் வந்தது வந்து கோவில் அப்படின்ற கான்செப்டில் வந்தேன். பட் அதுக்கு மேலே எல்லாம் கிராமம் இருக்குது அப்படின்னு அப்பயே தெரிஞ்சது. ஆனால் போய் பார்க்கல. அதனால் உங்களுக்கு எனக்கு இந்த ஏரியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். மறுபடியும் ஒரு மேடு, ஒரு டேர்னிங் மாதிரி திரும்பவும்.
நாங்களே முடியாம வரோம்டா. சரி வாங்க, கம் கம் போகலாம். ஆல்ரெடி நாங்களே சாப்பாடு இல்லாமல் பட்னியில் இருக்கோம். என்ன
அவளை வெளியே வீசிட்டாங்க. முன்னாடி போகாத.
அவ்வளோதான்.
வரல பாருங்க.
வரேன் பாருங்க, போங்க பாருங்க எப்படி மேடை இருக்குது. இதில் தான் நான் அன்றைக்கி நடந்து வந்தேன்னா எனக்கே அதிசயமாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் லக்கேஜில் எதுவும் எடுக்காம தான் வரோம். ஏன்னா அதுக்கே செத்துட்டோம். அது அவங்க வீட்டில் வச்சுட்டு வர்றதுனால கொஞ்சம் ஓகேவாக இருக்குங்க. ஸோ இந்த லக்கேஜில் எங்கே வச்சுட்டு வந்தோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு கேள்வி இருந்ததுன்னா நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். ஸோ அதை பற்றி என்ன உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இது இப்படியே போயிட்டே இருக்குங்க. ஒரு மாதிரி இடுப்பு வலி வர ஆரம்பிக்கும். அப்புறம் தொடையில் இருக்கிற மசில் பிடிக்கும், காஃப் மசில் பிடிக்கும். அதுக்கப்புறம் சரியாயிடும். சரிங்க, ஓகே போயிட்டு அப்புறம் விளாக் எடுப்பேன். அவ்வளோதான், ரெஸ்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீ ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு. சரி ஓகேங்க, அதிகமாக சொல்கிறேன், இந்த ஏரியா நான் வந்ததோட படுபயங்கரமாக இருக்குங்க. ஆக்சுவலாக நம்ம வரும்போது இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து எல்லாத்தையும் இந்த ஏரியாலாம் க்ளீன் பண்ணாங்க. இது சமமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது இது வந்து வழித்தடம், இதுலேருந்து இது வரைக்கும் வழித்தடம் அகலமாக க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் இப்போது அது கம்மியாயிடுச்சு. படுபயங்கரமாக இருக்குது இந்த ஏரியா. நம்மளும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தாங்க நடந்துட்டு வரோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே போகலாம். பார்த்து பயந்துடாதீங்க, ஈஸியாக தான் இருக்கும். பார்க்க தான் அப்படி இருக்கும். வாங்க போவோம், நிற்காம போகலாம் வாங்க. சரி நம்ம முன்னாடி போவோம். பார்க்க தான் அப்படி இருக்குங்க. ஏற ஏற எல்லாமே ஈஸி தான். ஆனால் மூச்சு தான் செம்மையாக வாங்குதுங்க. ஆமாம் போதுங்க, போதும் போயிட்டு நான் லாக் பண்ணுறேன். இல்லைங்க, கொஞ்சம் தூரத்துலேயே மறுபடியும் ரோடு படு பயங்கரமாக மாறிடுங்க. அதே மாதிரி மாறிடுச்சு. ஆனால் இதெல்லாம் மழை பெஞ்சதுனால இந்த பாறை அரிப்பு, மண் அரிப்பு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால தான் ஆனால் அதில் ஏறும்போது கொஞ்சம் கான்ஷியஸாக தான் ஏறணும். ஏன்னா எல்லாமே கிரேவல்ஸ் அப்படின்றதுனால எப்போ வேணாலும் வழுக்கி விட்ருங்க. அதுதான். சரிங்க, அப்புறம் ப்ளாக் பண்ணுறேன். ஸோ இது நம்ம இனி ட்ரெக் பண்ணி போகிறது என்னென்னா, கீழே நம்ம ஏறி வந்த மாதிரி இப்படியே தான் இருக்குமா, அதுதான் இங்கே கஷ்டமே. என்ன கொஞ்சம் இடத்துல இப்படி வரும், பட் அகைன் இப்படி மேலே ஏறி போகிற மாதிரியே இருக்கும்.
பாருங்க, இபி லைன் இந்த வந்து கரண்ட்டு கம்பம் இங்கே இருக்குது.
ம் ம்
அந்த லைன் அப்படியே கீழே இருந்து மேலே வந்து அப்படியே போகுது.
இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து இந்த வழியில் போகணும். இந்த கரண்ட்டு கம்பம் தான் நமக்கு வந்து வழிகாட்டி. ஆ
ஆ ஆமாம், அப்படி தான் சொல்லலாம். ஓகே, நம்ம அப்படியே போகலாம்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா காலையில் அது வெறும் கஞ்சி குடிச்சது எல்லாமே ஒரு மாதிரி இருந்ததுனால எல்லாம் அப்படி அப்படியே தூக்கி வீசிட்டாங்க. அதனால் என்னாச்சு அப்படின்னா இது வேணாம். அதனாலே என்னாச்சு அப்படின்னா இப்போ பசி பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதுவும் ஒரு சைடில். சரி ஓகே, நான் அப்படியே போயிட்டு உங்களுக்கு ப்ளாக் பண்ணுறேன். அடுத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி வந்துட்டோம். ஆக்சுவலாக இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நம்ம உட்காந்து சாப்பிட்ருப்போம். இதுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுந்திருப்போம். இதுக்கப்புறம் தான் உட்காந்து சாப்பிட்டு போயிருப்போம். ஸோ அங்கே தான் இப்போ வந்திருக்கோம். ஆனால் இந்த மரத்தோடைய கலரை பாருங்களேன்.
ஏங்க சிவா, இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்த மரம் செடி இல்லாமல் இது வித்தியாசமாக இருக்குல்ல?
என்னங்க? ஆ வித்தியாசமாக இருக்கும் இந்த மலையில் மட்டும். இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே ஆரஞ்சு கலர்லேயே இருக்குது பாருங்கள் ஸ்கின்னெல்லாம்.
எதனால அப்படி?
ஏன்னா இங்கே இந்த ஏரியா மட்டும் அதிகமாக உங்களுக்கு சன்லைட் உள்ளே வராது.
ஓ
அப்போ இதில் வர அந்த பாசம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பூஞ்சைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்னா ப்ராப்பராக சன்லைட் பட்டால் தான் கரிஞ்சு போகும்.
ஆ
இல்லைன்னா இந்த மாதிரி எல்லோ விஷா இந்த மாதிரி கலர் கலராக இருக்கிற மாதிரி தெரியும் நம்மளுக்கு.
ஓ
ஸோ அதுதான் என்னுடைய இது. மழைப்பொழிவு வந்துச்சுனாலும் எப்போவுமே வெட்டாகவே இருக்கும்.
ஆ இப்போ இந்த மாதிரி இதுக்குள்ளே இந்த இந்த காட்டில் எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணணும்?
வெட்டானே
இந்த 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 ஃபாரஸ்ட்டில்
இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுனா நம்ம கொஞ்சம் தூரத்துலேயே இப்படி கட் ஆயிடுவோம்.
ஆ
இந்த ஃபாரஸ்ட் இந்த மலை ஃபுல்லாகவே இந்த ஃபாரஸ்ட் தான்.
நம்ம போகிற வழியில் கொஞ்சம் தூரம் இருக்கும் இந்த மாதிரி. ஆ
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக பெரியூர் போகும்போது இந்த மலை மேலே போவோன்னு நினைக்கிறேன்.
பெரியூரா மேலூரா?
சரி, மேலூர் இதே ம மலையில் தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
பட் நான் இது வரைக்கும் தான் போயிருக்கேன். இதுக்கப்புறம் போகாதனால நான் எனக்கே இப்போ புது எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஓ
சரி வாங்க போவோம்.
ஆ
இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான்
ஆனால் இதை தாண்டினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டாஸ்க் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஏரியா எல்லாமே அதிகமாக மழைப்பொழிவு இருக்கும்போது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கலர்லேயே இருக்காது. ஒரு மாதிரி ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் தான் இப்படி இருக்கும். ஓரளவுக்கு சமம் வந்துருச்சுங்க. அப்படியே கீழே இருந்து ஏறி வந்துட்டோம். ஸோ இது அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே அப்படியே பூந்து அப்படியே வந்திருக்கோம். இதுக்கு வேறு நம்ம அப்படியே கொஞ்சம் சமப்பகுதியாக இருக்கும். அகைன் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். அதெல்லாம் மனசில் வச்சுக்காமல் நடந்துக்கணும், அவ்வளோதாங்க. சரி ஓகே போவோம். நம்ம போக போக கிளைமேட் அப்படியே ஒரு மாதிரி டோட்டலாகவே சேஞ்ச் ஆகுதுங்க. எல்லாமே மிஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள்.
டாப்புக்கு வந்துட்டோம்ல, அதான் அப்படியே மிஸ்ட் வருது.
ம் ம் இங்கேருந்து மறுபடியும் ஆமாம் வாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டோம், வாங்க போகலாம், ஈஸி தான்.
இங்கேருந்து மறுபடியும் மேடா?
இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் மூச்சோட சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இதனுடைய பிரச்சனையே ஹை லாட்டிடியூட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஹை லாட்டிடியூட் சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. மனுஷங்க இப்போ நார்மலாக கீழே இருக்கிற அந்த ப்ரெஷர்னு சொல்லுவாங்கள்ல, காற்றழுத்தம், அதுக்கும் மேலே போக போக காற்றழுத்தம் அதிகமாகிட்டே இருக்கும். அந்த டைமில் இந்த லாட்டிடியூட் அப்படின்ற அந்த சிக்னஸ் வரும். சிலருக்கு மூச்சு திணறல் வரும், சிலருக்கு மயக்கம் வரும், சிலருக்கு வாந்தியே வந்துடும். ஈவன் நீங்கள் லே அந்த மாதிரிலாம் ரொம்ப ஹையர் லாட்டிடியூட் பிளேசஸ்க்கு போகும்போது ஹெட்டேக்கு, கிடினஸ்ஸு, வாமிட்டு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்கும்.
ஆனால் இங்கே இதுக்கு கொஞ்சம் ப்ரீத்திங் இஷ்யூஸ் மட்டும் வர மாதிரி இருக்கும், மற்றபடி ஈஸி தான். அடுத்தது வந்து ஒரு சின்ன டாஸ்க்கு. ஆனால் இந்த ஏரியா நல்லா இருக்குது பாருங்கள். வாவ், நம்ம என்ன தான் டயர்டாக இருந்தாலும் ஆனால் அந்த ரசிக்கிறது செமையாக இருக்குங்க. இப்படி பிடிச்சி அதை கற்றுக்கிட்டே தான் இருக்குது. ம் இந்த இடத்துல வந்து அதே மாதிரி உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். ஆர்ச் மாதிரினா இந்த கருங்கல்லே வச்சுருந்தாங்க. பட் இப்போ இருக்குமா அப்படின்றது தெரியல. போன தடவை வந்ததுக்கும் இந்த தடவை வர்றதுக்கும் அதான் இருக்குது. அப்படியே அந்த கல்லெல்லாம் அப்படி அப்படியே நிற்கிது. நிறையா சேஞ்சஸ் இருக்குங்க. அப்போ நான் போகும்போது போன தடவை வரும்போது இதுதான் என்ட்ரன்ஸ் மாதிரி பார்த்தோம். ஸோ அதே மாதிரி வச்சுருக்காங்க. உட்காந்துட்டு போகலாமா? வாவ், இந்த ஏரியா பாருங்கள், அப்படியே மிஸ்டி ஆகுது பாருங்கள்.
ஃபுல்லாக மிஸ்டு கவர்.
அப்படியே டூ செகண்ட்ஸ் தான் வந்ததில் எப்படி மிஸ்ட்டு கவர் ஆகுது பாருங்கள். வாவ்,
எனக்கு நல்ல ஒரு சேர் கிடச்சிருக்கு.
நல்லா இருக்குது பாருங்க, நல்லா இருக்குங்க மிஸ்ட்டுக்குள்ளே. ஆக்சுவலாக இந்த மிஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ தெரியுமா எனக்கு வந்துச்சு?
ம்
இந்த ஜெல்லிப்பாறை இருக்குல்ல, ஜெல்லிப்பாறை போகும்போது இந்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
ஸோ அது இதோட பயங்கர காற்றோடு சேர்ந்து அப்படியே சூப்பராக இருந்துச்சு. பட் இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அப்படியே டயர்ட் ஆயிடுச்சு. வாவ், அங்கே பாருங்க அந்த இடத்துல மிஸ்ட் எப்படி பாஸ் ஆகி போகுதுன்ட்டு. அப்படியே மூடிடுச்சு அழகாக போய் அந்த அப்படியே பெருமாள் கோவிலே மூடிடுச்சு பாருங்க. அப்படியே சாமி அதெல்லாம் அப்படியே நம்ம பின்னாடி அப்படியே த்ரோ ஆகுது பாருங்க. நல்லா இருக்குல்ல? கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுங்க, கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா போகலாம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம மக்களெல்லாம் பாருங்கள் அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டாங்க, முடியல. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவரு இங்கே இவரு பாருங்கள், அந்த டாமிஸ் எல்லாமே இங்கே வந்துடுச்சு. நம்ம கூடயே தான் வருது ரொம்ப நேரமாகவே. ஏய் பாய்ங்க பா, கூடவே வந்துச்சுங்க சின்னூரில் ச கீழூர்லேருந்து. சரி ஓகேங்க, நம்ம அப்படியே போகலாம். ஒரு வழியாக வந்துட்டோங்க.
பெருமாள் கோயில்.
அந்த குட்டையில் இன்னும் அப்படியே தான் தண்ணி நிற்கிது. அங்கே ஒரு கிணறு. இதில் தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகணும்.
இது என்ன கோயில்?
இது இது
என்ன கோயில் இது? வந்து ஒரு அம்மன் கோவில். அது என்ன அம்மன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை. இங்கே ஒரு அம்மன் கோவில் இருக்குது.
ஆ
இந்த வழியாக இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ரெக் பண்ணி போனோம்னா பெருமாள் கோவிலோடைய அடிவாரம் வந்துடும்.
ஓ
அடிவாரத்தில் வந்து ஒரு சத்திரம் மாதிரி கட்டி விட்ருக்காங்க.
ஆ
இந்த சத்திரம்னா நம்ம தங்குற மாதிரி இடமெல்லாம் இருக்குது.
ஆ ஆ
வேணா அங்கே தங்கிக்கலாம். அது முன்னாடியே சொன்னோம்னா தர்மகர்த்தா இவங்களாம் இருப்பாங்கள்ல, இங்கே ஊர் தலை ஊர் தலைவர்கள், அவங்ககிட்ட சொன்னோம்னா சாவி கொடுப்பாங்க.
ஆ ஆ
நம்ம ஓப்பன் பண்ணி தங்கிட்டு அப்புறமா கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ
ஆனால் நம்ம யார்ட்டையும் சொல்லாதனால அங்கேருந்து மறுபடியும் பெருமாள் மலை மேலே ஏறணும். ஒரே ஒரு ஸ்டெப்பு தான்.
ஐயா ஆ
மிஞ்சி மிஞ்சி போனால் எனக்கே நான் அவ்வளோ டயர்டாக இருக்கும்போது பத்து நிமிஷத்தில் ஏறிட்டேன்.
ஆ
வெறும் ஸ்டெப்ஸ் தான், ஈஸியாக இருக்கும் ஸ்டெப் ஏறுறதுக்கு.
இப்போ நம்ம எப்படி போகணும்?
நம்ம இதில் தான் போகணும். பட் இந்த ஏரியாவில் எங்கேயாவது பிரியுதா இல்லை அங்கே போயிட்டு அது என்ட்ரன்ஸில் இருந்து ஒரு ரோடு ஒன்று போகிற மாதிரி இருக்கும், ஒருவேளை அதில் போகணுமா அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம்.
ஆ ரெண்டு வழியிலையுமே போகலான்னு சொன்னாங்கல்ல?
ரெண்டு வழியிலே போகலான்னு சொன்னாங்க.
ஆ இல்லை நீங்கள் சொல்கிற
நம்மளுக்கு எந்த வழின்னு கரெக்டாக தெரியாமல்
இப்போ சத்தத்துக்கிட்ட ஆள் யாராவது இருப்பாங்கண்ணா?
இப்போதைக்கு இருக்க மாட்டாங்க. சனிக்கிழமை இந்த மாதிரி.
இப்போ இது வந்து இந்த கீழூர் ஊராட்சி இந்த மலை கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கோயில் கட்டிட்டுறாங்க.
ஆமாம்
அப்போது நாளடைவில் கீழேருந்து மக்கள் வராங்க. ஆ நமக்கு ஏதாவது தண்ணி இருக்குமா குடிக்கிறதுக்கு?
ஆமாம் வராங்க. இந்த கிணத்துல போய் பார்க்கலாம்.
ஆ
இந்த கிணத்துல இருக்குன்னா கோவில் அடிவாரத்தில் வந்து பைப்பு போட்டிருப்பாங்க.
அங்கேயே போயிடலாண்ணா.
நம்ம பிரிஞ்சு போகிறது எந்த வழி?
அதுதான் எனக்கு இப்போ கன்ஃபியூஷனாக இருக்குது. கோவில் அடிவாரத்துலேருந்து இதுக்குள்ளே ஏதோ ஒரு பாறை மாதிரி ஒன்று பிரியும், அதுலேருந்து மறுபடியும் நடந்து போகணும்.
ம் ஆ அதனால தெரியுமா?
ஆ அது தெரியும், வழி தெரியுங்க அதுலேயே.
ம்
ஏன்னா மக்கள் போயிட்டு வந்துட்டு இருந்த வழி, அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கிறவங்க போய் யூஸ் பண்ணுற வழி மாதிரி தான் இருக்கும். ஒரு வேளை அங்கே தண்ணி இல்லைன்னா மறுபடியும் இருபது ரூபாய்க்கு வரணும். தண்ணி நல்லா இருந்தால் குடிச்சிட்டு போயிடலாம், இல்லைன்னா அங்கே போய் ட்ரை பண்ணலாம்.
வாய்ப்பு
ஓகேங்களா? இல்லைன்னா இங்கேயே இருங்க, நான் பார்க்குறேன். சரியா? இங்கே வேணால் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருந்தால் குடிச்சிட்டு போகலாம். தண்ணியெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, ரொம்ப இதாக இருக்குது. ஏங்க கிணறு ஃபுல்லாக தண்ணி வழிஞ்சு நிறைய நிறையுதுங்க. ஃபுல்லாக இருக்குது தண்ணி இந்த கிணத்துல. ஆனால் எல்லாம் மேலே பாசி பிடிச்சிருக்கு. உள்ளே இருக்க தண்ணி தான் மோந்து தான் குடிக்கணும்.
குடிக்கலாமா?
தெரியலையே.
சரி வாங்க, வேண்டாம்.
ஆனால் இந்த இந்த பக்கம் ஒரு வழி போகுதுங்க. ஆனால் அது மேலூர் போகிறதான்னு தெரியல.
உங்களுக்கு எந்த வழியாக போகலான்னு உங்களுக்கு தோணுதுங்க வழி?
அவங்க ஒரு இந்த வழியாகவே போயிடலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு பாறையிலேருந்து வலது பக்கம் போகணும்னு சொன்னாங்களா? இப்போ நம்ம படுத்திருந்த பாறை அது பக்கத்துலேருந்து வந்தால் இங்கேருந்து வலது பக்கம் பிரியுது. அதனால் இதுவாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இன்னொன்று சொல்கிறீங்களா, அது என்னது மேலே
இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அடிவாரத்துலேருந்து அங்கே ரோடு பிரிகிற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை அங்கே இப்போ இருக்கா இல்லையா, இல்லை இந்த வழி தானேன்னு க கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் அங்கே போகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, போயிட்டு வந்துடலாமா?
பாறைன்றதுன்னா இந்த பாறையாக இருக்குன்னு
இதுதான் பாறை, இதுதான் பாறை. இல்லைன்னா அங்கே போயிட்டு தண்ணி வேணால் குடிச்சிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் இதில் வர்றதா இருந்தால் வந்துக்கலாம்.
தண்ணி கண்டிப்பாக இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். போகலாம். ஆ அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். பக்கம்தான், ரொம்ப பக்கம்.
இல்லை இல்லை, ஸ்டெமினா வேஸ்ட் ஆகிறதுக்குல இல்லை, தண்ணி வேணும்ல இப்போ, தண்ணி வேணும்ல இப்போ. அப்புறம் அதுக்கு என்ன பண்ணுறது? ஆ, அங்கே ஒரு மேலே லைன் ஒன்று போகுது பாருங்க, அதான் அந்த இதுலேருந்து பிரிஞ்சு போகுது பாருங்க.
எங்க போகுது? சரி ரைட், வாங்க போய்க்கலாம்.
அதான் இதுதான்.
அது போயிடலாம் அப்படியே பார்த்துருவோமா? எவ்வளோ நேரம் ஆகும்?
தண்ணி வேணும் இல்லைங்க இப்போ, தண்ணி வேணும் இல்லை எல்லோரும் குடிக்கிறதுக்கு. அங்கே வரைக்கும் போயிட்டு வந்து பார்ப்போம்.
எவ்வளோ தூரமா வாங்க?
ஃபைவ் மினிட்ஸ் தான்.
சரி வாங்க.
இந்த இந்த இது மறைச்சிக்கிச்சு இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுலேருந்து இப்படி கீழே டேப்பராக இறங்குற இடத்துல தான் கோவிலோடைய அடிவாரம் ஸ்டார்ட் ஆகுறது.
சரி வாங்க.
இது மேடா இருக்கு.
யாராவது இருப்பாங்களா ஆளுங்க?
யாரும் இருக்க மாட்டாங்க.
சரி போனால் பார்க்கலாம்.
இது உங்கள் ஊருக்காரங்க
சரி வாங்க போவோம்.
ஒன்றரை
பாருங்கல்ல,
மூணு மணிக்கெல்லாம் இறங்கிட முடியுமா?
மூணு மணி ரெண்டரையா
மணி ஒன்றரை.
ஒன்றரை மூணு மணிக்கெலாம் இறங்க முடியாது.
மேலூர் போயிட்டு கீழே இறங்க முடியாதுங்களா?
ஆஹா, நாம் அங்கே போயிட்டு தொலைவ வேண்டியது நிறையா இருக்குங்க. தேரு வேறு மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் வெளிச்சம் வருது. வாங்க, தண்ணி எது இருந்தால் குடிச்சிட்டு போகலாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் வந்துட்டோங்க. வாங்க.
வந்துட்டோம்ண்ணா.
ம், அடிவாரம் வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எஸ்டேட்டு கூட அவர் போய் மேலே தான் ஆரஞ்சு பழம் பறிச்சுட்டு சாப்பிட்டு போகிறது நல்லா இருக்குமா?
போகிறதுனா போகலாம். ஆமாம்,
முன்னாடி வருமா?
ஏரியாலாம் பாருங்கள். ஆமாம், இதான் அடிவாரம். அப்பா,
அதே மாதிரி கடவுள் வர வச்சுட்டாரு. அடுத்து ஒரு பெரிய
கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபோன், நல்ல ஒரு கேமராவோட மறுபடியும் வருவேன்னு சொன்னேன். அதே மாதிரியே கடவுள் வர வச்சுட்டாரு. அடுத்த ஒரு பெரிய அப்டேட்டுக்காக காத்திருப்போம். இதோட ஒரு நல்ல ஒரு கோப்ரோ சேனல் நல்லா டெவலப் பண்ணிவிட்டு அப்படி வரலாம். இன்னொன்று எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த வழியாக இருக்குமா அப்படின்றது தான். ஸ்டெப்பு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு போய் கோயிலே வந்துடும். அதான் கோயிலுக்கு முன்னாடி தான் அந்த இது இருக்கும்.
இந்த கோயிலுக்கு போகிற ஸ்டெப்பு.
இல்லை, இதுதான் கோயில்.
அதான் பைப்பு இருக்குது, வேணா தண்ணி குடிச்சுக்கோங்க.
அது ஒன்று கிடச்சாங்கூடி போதுங்க. நம்ம ஏதோ அப்படியே கொஞ்சம்.
நண்பா இதை பிடிங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி போங்க போங்க போ. நீங்கள் போறீங்க, அப்புறம் நான் வாயிலே பிச்சு பழத்தை எடுத்துறேன். போங்க.
ஏங்க பழுத்து தாங்க இருக்குது, அதுக்கு மேலே இருக்கிறது ஒன்று பழுத்து தான் இருந்திருக்கு.
ஆ
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஏறி ஏற தெரியுமா மரம்?
யார் தெரியாதுங்க, பசியை வந்தால்
இல்லை அதில் ஏறலாம்ல. அதில் அதில் வந்து இந்த மரத்தை பிடிச்சி வர முடியுமா?
அதெல்லாம் வர முடியாது. அது உசுர பணையமெல்லாம் வைக்க முடியாது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. எந்த பக்கம் ஒரு மாதிரி இருக்குது
ப்ரொஃபஸர் வந்து ஒரு ட்ரை பண்ணுறாரு. ஏன் இதுக்கும் மரம் ஏறி இருக்கீங்களா?
யாருக்குங்க தெரியும்.
என்ன இதை சாணி மிதிச்சுட்டு செவுத்துல தேக்கிறோம், காலை தேய்ச்சிட்டு இருக்கீங்க.
ஏங்க ஏறதுக்குன்னு ஒரு பாக்கு வேணுங்க.
அடே பரவாயில்லையே.
அண்ணா
ஏ go don't buy a judge, இது என்னது புக் கவருமாங்களா அந்த மாதிரி. ஐயோ பழம் பழம் டே சூப்பருங்க.
ஏறிட்டாருங்க. பலாப்பழத்தை பொருசாக விட போகிறோம். பசியில் வேறு என்ன பண்ணுறது, ஒன்றும் கிடைக்கல. பலாப்பழம் கிடைச்சது அமிர்தம் அப்படின்னு சொல்லலாம்.
ஏதோ ஒரு படத்தில் வாத்தியார்னா வெறும் பாடம் மட்டும் நடத்துவான்னு நினச்சிட்டியாராங்கிற மாதிரி.
ஆ வாத்தியாருடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆஹா
ஆனால் ஏதாவது விழுந்துட்டேன்னா மட்டும் ஆஸ்பத்திரி கூட்டு போயிருங்க.
ஆ திருப்புங்க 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 திருப்புங்க.
தள்ளிக்கோங்க, எங்க வேணாலும் விழுந்துரும்.
பரவாயில்ல விடுங்க, திருப்புங்க.
அவ்வளோதான்.
ம் எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க.
இதையும் எடுத்துட்டுமா பார்க்கலாமா?
எதுக்கு ஒன்றை மட்டும் பாவம் ஜோடியாக இருந்தது, தனியாக விட்டு போக வேண்டாம், எடுத்துருங்க.
அண்ணா அங்கே போய் வச்சு பிரிச்சுக்கலாண்ணா.
ஏ தூக்கிட்டு போகிறது யாரு?
அடா இங்கண்ணா மேலண்ணா ஷெட்டு கிட்ட.
ஆ
இதுதான் தம்ப்நெயிலு.
வா இதோ இங்கே
எப்படி? ஐயோ
பரவாயில்ல பரவாயில்ல, அது ஷூ தானே, நீ பார்த்துறங்க
ஆமா, இது பழுக்குது. மழை பெஞ்சு பனிக்கு பயங்கரமா இருக்குது.
பரவாயில்ல, நல்லா டேலண்ட்டு தான் ப்ரொஃபஸர் சாருக்கு. பாருங்க, அவரோட முயற்சினால நமக்கு ஒன்று கிடச்சிருக்கு.
இல்லை அது போட்டு பொழந்தரலாம்.
ம்
இப்போ இறங்குறது தான் கொஞ்சம் ரிஸ்க்கு.
பார்த்துறங்க. ஆரஞ்சு பழமே நினச்சோம், பலாப்பழமே கிடச்சிருக்கு.
இருங்க இருங்க. டே இதை பிடி, நான் ஒரு கொஞ்சம் கீழே கீழே நிற்கிறேன்.
ஹெல்ப் பண்ணுறீங்களா?
இருங்க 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 அன்பா,
குச்சி கில்
பிரச்சனை இல்லை, விடுங்க. அப்படியே இறங்கும் போது தர தரன்னு இறங்கிடலாம்.
பார்த்துங்க, நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ஏங்க இறங்குறவனு பிடிச்சி இழுக்கிறது ஹெல்ப் இல்லைங்க, கொஞ்சம் தாங்கி பிடிக்கணும். ஏங்க எங்கே போட்டு பொழந்துடலாங்க.
ஆ
அண்ணா அங்கே போயிடலாண்ணா.
சரி அதை எடுங்க போலாம்.
ம்
அண்ணா எடுண்ணா.
எனக்கு வந்து நண்பா என்னோடதுல வீடியோ எடுக்கலையா?
வாங்க நண்பா, எல்லாம் இது இதாக இருந்தா என்ன இதாக இருந்தா எல்லாம் உங்கள் கேமரா
இந்த ஃபுட்டேஜை கட் பண்ண.
சரி ஓகே.
தான். வாங்க.
சிவாவை நம்பினோர் கைவிடப்படா.
கைவிடப்படார். அப்போ சரி குளுக்கோஸு போடு. காய்ண்ணா
காய்
இதை போட்டுருவோம். No jump.
ஓடிட்டான் பாருங்க ஒருத்தன்.
ஏன்னா இருந்தா இவனுக்கு இருக்கிற பதவியில நம்மளை பிச்சு திட்டுவானு அப்படிதான்.
கல்லை வச்சா கொட்டுவோமா?
அப்படிலாம் இது வேலை செய்யாது.
அண்ணா கொஞ்சம் ஊசியான கல்லில் போடணும். அது அங்கே இருக்கு பண்ண ஊசியான கல். இந்த இதில் அண்ணா, இந்த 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 கல் அண்ணா பொழந்துரு.
இதுல இதுலையா தெரிக்க ஏதாவது ஒரு பக்கம் தெரிக்கும், உங்க மேல பட்டுச்சுன்னா நான் கேட்கக்கூடாது.
போடுங்க போடுங்க.
ஆ வாங்க,
எதுவாக இருந்தா என்ன, பச்சையா இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்கு.
நல்லா இருக்கா?
நீங்கள் பார்த்துட்டு வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன்.
ம் உடஞ்சிச்சா?
உடஞ்சிரும். இப்போ இந்த பக்கம் போட வேண்டியதான். சென்டராக போடும். நம்மளா போல
இது.
டேஸ்ட்டு கொஞ்சம் இல்லை, ஆனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் துரோகம் பண்ணுறீங்களேடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அந்த பழப்பழமெல்லாம் எடுத்து உடச்சி ஒரு வழி ஆகிட்டோம். எல்லாம் போட்டு உடச்சி எல்லாம் கையில எல்லாம் பாலெல்லாம் ஒட்டிக்கிச்சு. ஸோ இது அவ்வளோ சீக்கிரம் போகாது. நம்ம வீட்டுக்கு போய் நல்லா தேய் தேய் தேய்ச்சா தான் போகும். பட் என்ன பண்ணுறது, பசிக்கு ஏதாவது கிடச்சதுன்னா பரவாயில்ல அப்படின்னு தான் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே அதை அப்படியே அப்படியே வச்சுட்டு, ஏன்னா அடுத்தவங்க யாராவது வந்தாலோ இல்லை ஏதாவது அனிமல் சாப்பிட்டு போகுது அப்படின்னு வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம அடுத்த பயணம் அப்படியே இங்கேருந்து மறுபடியும் இதுலேருந்து போகணுங்க. இந்த இடத்துல கொஞ்சம் சேராக இருக்குது, இதில் கால் வைக்க வேண்டாம், சுற்றி வாங்க. கிளியராக தாங்க இருக்குது.
வேண்டாங்க, ஏதோ ஆயிரப்போகுதுங்க.
ஓகே ஓகே சரி. இந்த மாடு சவுண்டு பயப்படாதீங்க, முட்டை வரும். இந்த ஏரியாவை வந்து இந்த ஏரியா மக்கள் க்ளீன் பண்ணி போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. வெறும் முள்ளு செடியாக தான் இருக்கும். முள்ளு செடி இந்த மலைகள் ஃபுல்லாக இருக்குது. படு பயங்கரமாக இருக்குங்க இந்த ஏரியா.
இங்கே ஒரு ஒரு பத்து ப பதினஞ்சு குடும்பம் இருக்கிறாங்க.
ம்.
எல்லாம் இந்த கள்ளமலைக்கு போய் அந்த பக்கமும் வீடு கட்டினதுனால அப்படி இருக்காங்க.